எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் NATO Article5 பயன்படுத்துமா? நேட்டோன்றது யூரோப்பிய நாடுகள் ப்ளஸ் அமெரிக்கா சேர்ந்தது நேட்டோ ஒரு அமைப்பு. இது எதுக்குன்னா உலகப்போர் 2க்கு அப்புறம் ரஷ்யாவோட ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்காக கொண்டு வந்தது. ஸ்லோவாக என்ன பண்ணிட்டாங்கன்னா சோவியத் யூனியனை உடச்சி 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 பல நாடுகளை பிரிச்சுட்டாங்க. அதில் பல நாடுகள் பிரிஞ்சு வந்தது வந்து ரஷ்யாலேருந்தே பிரிஞ்சு வந்த சோவியத் யூனியன்லேருந்து பிரிஞ்சு வந்தவங்க இப்போ நேட்டோவில் மெம்பராக இருக்காங்க. Article5 என்னென்னா, இந்த நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகளில் ஏதாவது ஒரு நாடுகள் மேலே வேற ஏதோ ஒரு நாடு வந்து படையெடுத்தாங்கன்னா, ஆயுதங்களை வீசினாங்கன்னா உடனே இருக்கிற நேட்டோ நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எந்த நாடு இது செய்ததோ அவங்கள துவம்சம் பண்ணணும். இதுதான் நேட்டோடைய Article5 சொல்லக்கூடிய விஷயம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், போன வாரமோ அதுக்கு முன்னாடி வாரமோ சொல்லியிருந்தேன், ரஷ்யாவிலேருந்து போலண்டுக்குள்ளே ஒரு ட்ரோன் போய் விழுந்தது. அதாவது வேணும்னே ரஷ்யா அது பண்ணியிருக்கு. இப்போ போலாண்டு மேலே விழுந்ததுன்னா போலாண்டு வந்து இன்னைக்கு நிலைமையில நேட்டோ நாடு, முன்னாடி வந்து அந்த சோவியத் யூனியனில் ஒரு அங்கமாக இருந்த நாடு. அதனால உடனே போலண்டு வந்து Article5 பயன்படுத்தி மொத்தமாக வந்து ரஷ்யாவை அடித்து காலி பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. இது ஒரு சர்ச்சைக்குரியதாக இருந்தது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஷ்யா கிட்டலாம் விளையாண்டிங்கன்னா நான் அணு ஆயுத நாடு, மொத்த நாடே உலகத்திலே மேப்பில் இல்லாத மாதிரி பண்ணி விட்ருவாங்க, அதனால அப்படியே அமுக்கி வாசிட்டாங்க. இதில் இப்போது நிறைய தியரி வருது. என்ன தியரி வருதுன்னா, இது ரஷ்யாவே பண்ணலை, இது யுக்ரைனே வந்து போலந்து மேலே ரஷ்யாவுடைய ட்ரோன்ஸை பயன்படுத்தி அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாங்க. இது ஏன் பண்ணுறாங்கன்னா, இப்போ அமெரிக்கா வந்து நேரடியாக ஆயுதங்களெல்லாம் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. யாருக்கு? யுக்ரைனுக்கு. நான் வேணா யூரோப் அவங்களுக்கு ஆயுதங்களை விற்கிறேன், அவங்க எனக்கு காசு கொடுப்பாங்க, யூரோப் உங்களுக்கு கொடுக்கட்டும், நீங்கள் சண்டை போட்டுக்காங்க, நான் வந்து நேரடியாக போருக்கு வரல அப்படின்னு அமெரிக்கா சொல்லிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இந்த போர் நடந்துட்டுருக்கு. இப்போ யுக்ரைன் ஃபுல்லாக என்ன சொல்கிறது, சவ மயானமாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பில்டிங் இடிஞ்சு மக்கள் இறந்து இல்லையா, அப்படி தான் இருக்குது. நான் மட்டும் ஏன் கஷ்டப்படணும், ஃபுல் யூரோப்பும் கஷ்டப்படட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி ஜெலன்ஸ்கியே இந்த வேலையை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. நமக்கு ஏற்கனவே தெரியும், இந்த 3 வருஷமாக அந்த போர் நடந்துட்டு இருக்கு. நார்ட் ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு ரஷ்யாலேருந்து ஜெர்மனிக்கு வந்து கடலுக்கு அடியில் ஒரு பைப் இருக்குது. அது வழியாக பெட்ரோல்லாம் ரஷ்யா அனுப்புகிறாங்க. அது ரஷ்யா ஜெர்மனி வாங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து இந்த போர் ஆரம்பித்த சில மாதங்களில் வெடிக்க வச்சுருக்காங்க. ரெண்டு பைப்பில் வெடிக்க வச்சுருக்காங்க. இது யார் பண்ணா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அது உடனே ரஷ்யாவே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பண்ணது வந்து யுக்ரைன் தான் அப்படின்னு. இது எதுக்குன்னா, தான் மட்டும் அடிபட்டு இருக்கோம்ல, யூரோப்பில் இருக்க பாக்கி எல்லாரும் அடிப்பட்டா தானே சரி. இல்லைன்னா ஜெர்மனிக்கு என்னென்ன உலகப்போர் 1, உலகப்போர் 2 இதெல்லாம் ஜெர்மனியோட பங்கு தான் ஜாஸ்தி. அவங்களுக்கு வந்து ரஷ்யா மேலே ஜென்ம பகை இருக்கு.
அதனால இதை வெடிச்சது யுக்ரைனே இருந்தால் கூட யுக்ரைனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது எப்படி போயிட்டு இருக்கு பாருங்களேன், இது எங்கே கொண்டு போயிட்டு இருக்கு. இதே மாதிரி பெலாரஸ் அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. அது வந்து ரஷ்யாவோட பார்டர்லேயே இருக்கிற நாடு. ஆனால் இது வந்து ரஷ்யாவை ஆதரிக்கிற நாடு. பெலாரஸோடைய பிரசிடென்ட் என்ன சொல்றாருன்னா, நாங்களும் சில இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம், டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அது தெரியாமல் 1-2 ட்ரோன் வந்து போலாண்டில் போயிடுச்சு, இது வந்து இன்டென்ஷனல் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அதாவது அவர் தான் இது போட்ட மாதிரி அவர் கணக்கு காமிச்சு முடிச்சிட்டார். அதாவது போர் வரக்கூடாதுன்றதுக்காக சொன்னார். அப்போ இன்றைய நிலவுல வரைக்கும் இது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. என்னன்னா, போலந்து மேலே வந்து விழுந்த அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து ரஷ்யா பயன்படுத்தினதா, இல்லை யுக்ரைன் ரஷ்யா போட்டதுன்னு சொல்லி போட்டுடுச்சா, இல்லை பெலாரஸ் சொல்ற மாதிரி தெரியாம அவங்களோடது போய் அந்த நாட்டில் போய் ஊந்துச்சான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி ஒரு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு Article5 invoke பண்ணிட்டு எல்லா நாடும் டமால் டிமில் சேர்ந்து போய் இவங்கள அடிச்சாங்கன்னு ரஷ்யாவை அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரஷ்யாவுக்கு என்ன பண்ணணும், ஒரே டைம்ல வந்து 20-30 நாடுகளோட சண்டை போடணும்னா கஷ்டம். எடு அணு ஆயுதத்தை எடு, முடி கதையை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ் கிட்டையும் யூகே கிட்டையும் அணு ஆயுதம் இருக்குது. பாக்கி எந்த நாடுகிட்டையும் இல்லை யூரோப்பியன் கண்ட்ரீஸில். இவங்கெல்லாம் ரஷ்யாவை தான் நம்பியிருக்காங்க, இல்லாட்டி பிரான்ஸை தான் நம்பியிருக்காங்க, இல்லாட்டி யூகேவை தான் நம்பியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூகே வந்து திவாலா வர நிலைமைக்கு வந்துட்டாங்க ஃபினான்ஷியலாக. அதே கதை தான் பிரான்ஸுக்கும் கிட்டத்தட்ட. ஓகேவா? ஏன்னா இவங்க போர் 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 எப்போ பார்த்தாலும் இந்த சண்டையிலேயே இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆகும், வளர்ச்சியாக இருக்கிறது வாய்ப்பு கம்மி இல்லையா? ஸோ இந்த நிலைமை தான் உலகம் போயிட்டுருக்கு. ஸோ நமக்கு தெரியாத விடை என்னன்னா, Article5 உடனே பயன்படுத்தப்படுமா அப்படின்றது இன்றைக்கும் மில்லியன் டாலர் கேள்வியாக தான் இருக்குது. ஆரம்பிக்கணும், நடத்தணும். இது வந்து ஜெலன்ஸ்கியோட ஐடியாவாக தான் இருக்கணும். அதாவது இப்போ அமெரிக்கா வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க, நேட்டோவில் மெம்பர்ஷிப்பை கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அமெரிக்கா டைரெக்டாக போருக்கும் வராதனால ஸோ அடி வாங்கிட்டு இருக்க மாதிரி வெறும் யூரோப்பே ஹெல்ப் பண்ணால் மட்டும் ஜெலன்ஸ்கி வந்து ரஷ்யாவை எதிர்த்து நிற்க முடியுன்றது நடக்காது. அப்போது அமெரிக்காவை உள்ளே இழுக்கணும்னா என்ன பண்ணணும், நேட்டோ நாடு மேலே பிரச்சனை நடக்குதுன்னு தெரியணும். நேட்டோவில் ஒரு நாட்டுக்கு பிரச்சனைனா எல்லாரும் வந்தாகணும். நேட்டோவில் அமெரிக்கா ஒரு அங்கன்றதுனா அமெரிக்காவும் போருக்கு வந்தாகணும். ஸோ டேரெக்டாக ரஷ்யாவோட அடிக்கணும். நான் மட்டும் ஏன் எங்கள் வீரர்களை மட்டும் கொண்டு போய் சாவ வைக்கணும் அவங்ககிட்ட, இவங்களும் வந்து அனுபவிக்கட்டும்ன்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த காலம் போகிற போக்க பாருங்களேன் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. இங்கே இந்த இஸ்ரேல் ஹமாஸ் அந்த பாலஸ்டீன் அந்த இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தீர்வு வந்து அமைதி வந்துருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் கத்தர்ன்ற நாடு எப்படின்னா ஒரு ஆயில் வளம் உள்ள ஒரு நாடு. அவங்க வந்து நிறைய பஞ்சாயத்து அவங்க தான் பண்ணுவாங்க. யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, இப்போ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் பஞ்சாயத்துன்னா சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, அமைதியாக இருங்க இங்கே சொல்லுவாங்க. அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கு அங்கே கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. எந்த ஒரு நாட்டில் பிரச்சனை இருந்தாலும் இவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஆனால் இதே கத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க முஸ்லீம் நாடு தான், இந்த தீவிரவாத இயக்கத்துக்கும் அவங்க காசு கொடுத்து ஒரு சைடு பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் ஒரு சைடு பண்ணுறாங்க.
இந்த ஹமாஸ் தலைவர்கள்ன்றாங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பாலஸ்தீன்ல இருந்தால் எப்படி கூட வளைச்சு போட்டு வளைச்சு போட்டு சாவடிச்சிடுறாங்கல்ல, இவங்க போய் கத்தாரில் போய் உட்காந்துக்கிறாங்க ஜம்முன்னு. கத்தார் ஒரு தனி நாடு, ஓகேவா? ஸோ இஸ்ரேல் என்ன சொல்றதுன்னா, யாருமே இந்த டெரரிஸ்டுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்காதீங்கன்னு நிறைய நாள் சொல்லிட்டே இருந்தாங்க. அது எல்லா நாடும் கேட்குறாங்களான்னா கிடையாது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹமாஸ் தீவிரவாதிகள் தலைவர்கள் எங்கே இருக்காங்கன்னா கத்தரில் இருக்க, கத்தருக்குள்ளே போய் அவங்க கதையை முடிச்சிட்டாங்க. ஓகேவா? வேற ஒரு நாட்டுக்குள்ளே போய் ஹமாஸ் தீவிரவாதிகளை, ஹமாஸ் தலைவர்களை கொன்னுட்டாங்க. இதே மாதிரி இந்த ஹமாஸ் தலைவர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாலையும் இருக்காங்க. அப்போ என்ன அடுத்தது, சவுதி அரேபியா மேலேயும் அடிப்பாங்க. அதாவது சவுதி அரேபியா சவுதி அரேபியா நாட்டு மக்களை மேலே இல்லை, அவங்க இருக்கிற என்ன பியூட்டினா, ஒரு 10 அடுக்கு மாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 4வது ஃப்ளோரில் தான் அந்த தீவிரவாதி தங்க வைக்கிறாங்க, இல்லை அந்த ஹமாஸ் தலைவர் தங்க வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக 4வது ஃப்ளோரில் அவர் பெட்ரூம்னா பெட்ரூமில் மட்டுமே போய் அடிக்கிற மாதிரி, அந்த பில்டிங் வேற ஒன்றுமே ஆகாது. அந்த கண்ணாடி உடைப்பாங்க, நேராக உள்ள அதெல்லாம் வந்து என்ன டெக்னாலஜி, ட்ரோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த பில்டிங் ஒன்றுமே ஆகாது, அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற நபர் மட்டும் அவுட்டு. அந்த மாதிரி அழகாக ஸ்கெட்ச் வச்சு ஸ்கெட்ச் வச்சு தூக்குறாங்க. இப்போ இந்த ஹமாஸ் தலைவர்களை எப்படி தூக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மொபைல் ஃபோன் வச்சிருப்பாங்கல்ல, இது என்னாச்சுன்னா அந்த மொபைல் ஃபோனை ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு மீட்டிங்னு சொல்லிட்டு பக்கத்து பில்டிங் போயிருக்காங்களாம். அது முடிஞ்சு வந்து திருப்பி இந்த மொபைல் எடுக்கணும்ல, அதுக்கப்புறம் இவங்க ஏதோ ப்ரேயருக்கு போயிருக்காங்க. இந்த மொபைல் இருக்கிற இடத்துல தான் இவங்க எல்லாம் இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு அந்த அந்த பில்டிங் அடிச்சிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் இது ஒரு கான்ஸ்பிரசி தியரி. என்னென்னா, அந்த ஹமாஸ் தலைவர்கள்லாம் இறந்துட்டாங்க அப்படின்றது ஒரு நியூஸு. எனி ஒரு நியூஸ்னா மொபைல் ஃபோன் இருக்கிற பில்டிங் தான் அழிஞ்சுது, இவங்கெல்லாம் வேற ஒரு பில்டிங்கில் தான் மீட்டிங் நடத்துனாங்க, ஃபோனை மட்டும் இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இல்லை எது உண்மை எது தப்பு அப்படின்றது காலம்தான் பதில் சொல்லணும். சரியா? ஸோ உலகம் போகிற போக்கு அவ்வளோ நல்லது இல்லை, விநாசத்தை நோக்கி தான் போகுது. சரியா? ஸோ Article5 இன்னைக்கு இல்லை நாளைக்கு எடுப்பாங்க. இன்னைக்கு நிலைமையில அமெரிக்கா ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இதை ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏன்னா கண்டிப்பாக நேட்டோ அவங்க Article5 use பண்ணிட்டாங்கன்னா அது டைரெக்டாக உலக போர் தான், 3 தான், கதையை முடிக்காமல் நிறுத்த மாட்டாங்க. ஸோ அதை நோக்கி தான் இது போயிட்டுருக்குன்றது நமக்கு நல்லா தெரியுது. ஸோ நம்ம ராஜயோகிகளாக நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் இறைவனை நினைவு பண்ணி நம்ம 63 ஜென்மமாக பண்ண குப்பையை எரிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது. ஓகே, ஒரு தகவல். நேற்று என் குழந்தை ஃபீஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன். என் குழந்தைக்கான ஃபீஸை நான் கட்டிட்டேன். எனக்கு கரெக்டான டைமுக்கு ஒரு உதவி வந்தது, அதனால் கரெக்டாக கட்டிட்டேன். ஸோ உங்களுக்கு அதை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது, அதனால் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.